பஸ் கொஞ்சம் வரேன். கிழக்கு பக்கம் எந்த வண்டி விடாதீங்க. பஸ் கிழக்கு நிப்பாட்டியா. வண்டி வந்தோம்னா நீங்க போலாம். பஸ் வா. வேணும் பஸ் வந்துருங்க.
நடந்து முடிந்த தட்டான் சீட்டு இரண்டாம் சுற்றில் முதல் பரிசு கம்பம் ஆசை கோடாங்கி சாரதி சந்திரன். இரண்டாம் பரிசு கூடலூர் தவமணி பாலாஜி இணைந்து கோம்பை தக்காளி சாரதி தவமணி. மூன்றாம் பரிசு KM பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார் இணைந்து தினேஷ் கார்த்திக் கூடலூர் சாரதி அஜித் சூர்யா. நான்காம் பரிசு கூடலூர் பொன் பைரவன் சாமி துணை பொன் சூர்யா நினைவாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் சாரதி பாண்டியன். இவர்கள் அனைவருக்கும் விழாவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிப்பாட்டியா அப்படியே.
வண்டி போட்டுங்க, செக் பண்ணுங்க.
கூழ் வண்டி ஓடு. ஏய் போடுறா போடுறா. கூழ் வண்டி போடு. கூழ் வண்டி போடு.
ஐயா மேடைக்கு முன்னாடி ஓரம் இல்லையா? மேடைக்கு முன்னாடி ஓரமா நில்லுங்க.
ஏய் வண்டி வருதாங்க. 1 2 3 ஓட்டிக்க ஓட்டிக்க
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. கொடி காட்டாச்சு, ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஓட்டிக்க
வண்டி கூடுதல். அழகு அழகு. ஒதுங்கு ஒதுங்கு ஒதுங்க ஒதுங்கப்பா ஒதுங்க.
நடந்து கொண்டிருக்கும் மூன்றாம் சுற்று.
வேடிக்கை பார்க்கலாம். வண்டியை பாரு, வண்டியை பாரு, மேலே ஏறுறா. ஓட்டு.
மூன்றாம் சுற்று, மூன்றாம் சுற்று, மூன்றாம் சுற்று. 22 வண்டிகள், 22 வண்டிகள். முதலாவதாக அனுமந்தன்பட்டி ஜெயம்பட்டி இணைந்த, இரண்டாவதாக கம்பம் மாலை அம்மாள்புரம் இணைந்த, மூன்றாவதாக KK பட்டி எட்டிப்பட்டி இணைந்த, நான்காவதாக மதுரை மாவட்டம் கல்லணை கூடலூர் இணைந்த, ஐந்தாவதாக தேவாரம் மூணாண்டிப்பட்டி இணைந்து கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக அனுமந்தன்பட்டி சமுத்திர பாண்டி ஜெயப்பட்டி பூஜா ஸ்ரீயா கம்பம் KK பட்டி ஆச்சான். கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு KK பட்டி ஆச்சான் எட்டிப்பட்டி செல்வம் இணைந்து முதலாவதாக.
உள்ள ஓரம் பஸ் ஓரம்
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கல்லணையா தேவாரம் மூன்றாண்டி பட்டியா முக்காடு பட்டியா. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு
போட்டு.
காரு ஓரமாப்பா.
ஏய் ஏய் போட்டுறா.
கடுமையான போராட்டம்.
முதலாவதாக மதுரை மாவட்டம் காதலை விஸ்வ ரவிச்சந்திரன் கூடலூர் ரசி அழகனா கேகேப்பட்டி ஆனந்தன் எட்டிப்பட்டி செல்வமா.
அடுத்து நிப்பாட்டி அடின்னு சொல்லிடுவாங்க.
கடுமையான போராட்டம். முதலாவதாக மதுரை மாவட்டம் விஸ்வா ரவிச்சந்திரன் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் கூடலூர் செய்தி தொடர்பாளர் ரசி அழகன் முதலாவதாக.
பொறுமையா டேய் பழங்க
இரண்டாவது இடத்திற்கு
போட்டு போட்டு போடு போடு.
இங்க ராஜபுரமா எரத்தையா கேகே பட்டியா எட்டி பட்டியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தேவாரமா மூணாண்டி பட்டியா முப்பாடு பட்டியா? கடுமையான போராட்டம். தம்பிதானா சிவனா? கடுமையான போராட்டம். முதலாவதாக ராஜபுரம் கள்ளிக்கடை ஈஸ்வரன் எர்ரசாய் சுரேசர் டீக்கடை இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக தேவாரம் மூணாண்டிப்பட்டி சுமன் முப்பார்பட்டி கௌசிக் மகாதேவ் இணைந்து இரண்டாவதாக வட்டி வருகின்ற சாரதி சந்திரான். மூன்றாவதாக கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன், விஸ்வா ரவிச்சந்திரன் கூடலூர் ரசி அழகன் மூன்றாவதாக. நான்காவதாக கே பட்டி ஆந்தான் எட்டிப்பட்டி செல்வம் இணைந்து நான்காவதாக வட்டி வருகின்ற சாரதி தமிழான். ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கே அம்மாள் பரதி செல்வி திருப்பட்டி பாபு தேவர். இன்னும் ரெண்டு பேர் இல்லையா? ஐந்தாவதாக ஐந்து வண்டிகள் தனியா, ஐந்து வண்டிகள் தனியா. அதுல நம்ம நண்பர் வேற அவரு பரதி செல்வி. கடுமையான போராட்டம். அமரனா சந்திரனா செல்முருகனா சரவணனா தமிழனா. பைக் வாப்பா, பைக் பைக் வாங்க, பைக் வாங்க. தார்க்க போட இருக்க பைக் யாரு வாங்க.
லே வாடா போடா.
தார்க்கப்ப பார்த்தா மாடு எப்படி வர, தலைக்கு மேல வேற தூக்கிற வா. ஓடியா ஓடியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக சிங்க ராசபுரம் கரிக்கடை ஈஸ்வரனா ராசி அழகன் கூடலூரா மதுரை மாவட்டம் கல்லணை விஸ்வ ரவி சந்திரனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தேவார மூணாண்டி பட்டியா? ஏய் வாங்கயா, அந்த கைய செல்போன் எடுத்து எடுக்கிறது யாருப்பா? வாப்பா கொஞ்சம் வந்து எடுங்கப்பா. வாங்க, மாட்டை மறிக்காம கொஞ்சம் வந்து எடுங்க, தள்ளி விட்டு எடுங்க. வா வா, கொஞ்சம் மெல்ல பாப்பா, உங்களுக்கு மெல்ல போ. பச்சை கொஞ்சம் பாத்துட்டியா? இல்ல இல்ல. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சட்டான் செட்டு மூன்றாவது செட்டு. அப்பா ட்ராக் மாறி வாங்க சந்திரன், இந்த ட்ராக்குள்ள வாங்க, இந்த ட்ராக்குள்ள வாங்க. ஏத்த வரட்டி வெட்டி வந்தா பொட்டிடுவீங்க, அதை பாத்துங்க. இங்கிட்டு வாங்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் வரணும். எல்லாம் ஒரே டிராக்ல மாறி இருங்க. ரைட் சைடு உள்ள டிராக்ல மாறிக்கங்க. இல்லைன்னா அப்புறம் எதுக்கு கொடி திருப்பி மாடுக வரும். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தேவாரம் மூணாண்டி பட்டியா, உப்பார் பட்டியா, சிங்க ராசபுரமா, இரசையா? கடுமையான போராட்டத்துக்கு பின் முதலாவதாக தேவாரம் மூணாண்டி பட்டி உப்பார் பட்டி கௌசிக் மகாதேவ் சுமன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சாந்திராஜ். இரண்டாவதாக சிங்க ராசபுரம் கதிக்கடை ஈஸ்வரன் இரச இரண்டாவதாக. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன் கூடலூர் ரசிகர்கள். நான்காவதாக கே பட்டி ஆனந்தன் எட்டி பட்டி செல்வம் இணைந்து நான்காவதாக 4 வண்டி செல்வம் இணைந்து நான்காவதாக 4 வண்டி தனியா கொடிக்கு 4 வண்டி தனியா.
அண்ணே கொடி திரும்பிடுச்சு. வர போறேன், எடுத்து முடிக்க போறேன்.
ஓடி எல்லா மாட்டிலையும் ஓடியாரால் நில்லு, எல்லா மாட்டிலையும் ஓடியாரால் நில்லுப்பா, எல்லா மாட்டிலையும் ஓடியாரால் நில்லு. கடுமையான போராட்ட பின் முதலாவதாக கூடலூர் ரஜி அழகன் மதுரை மாவட்டம். இந்த மாடி அடி போற மாடி நிட்டு போயா, நிட்டு போ.
போயிட்டு நேற்று அப்படி போயிட்டே போயிட்டே போயிட்டே. மதுரை மாவட்டம் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன், விஸ்வா ரவிச்சந்திரன், கூடலூர் ரசி அழகன். எதுக்கு பாரியா சரணே
போட்டு போட்டு வா வாடா வாடா.
போட்ட லேசா போய்க்க, லேசா போய்க்க. ஏ வாயா டூலர் வாங்க, குட்டக மட்டங்களை தெரியக்கூடாது. டூலர் வா, முன்னாடி வா. போயிட்டே போயிட்டே இருப்பா. நகரி போப்பா போப்பா. கூடலூர் ரசி அழகன் மதுரை மாவட்டம்.
ஏய்
ஏய் ஓடியார நின்னு சரவணா நிப்பாட்டி அவனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இரண்டாவது இடங்களுக்கு 3 4 5க்கு கடுமையான போராட்டம். அந்த 3 4 5 4 ஓடியாரு. கேமராவில தெரியுது, சொல்றேன் கேளு. 1000 1000 ரூபாய் பைனு. கூடாது, நிப்பாட்டு. தமிழ அவனை நிப்பாட்டியா பச்சை சட்டக்காரன் பட்டாளி தமிழன் நிப்பாட்டு அவனை. வருவா. முதலாவதாக மதுரை மாவட்டம் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் கூடலூர் ரசி அழகன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணா அமர்ராஜ்.
போட்டுமியா
இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்மாள் பரணி செல்வி திருளிப்பட்டி பாபுதேவர் இணைந்து கடுமையான போட்டிக்கு முதலாவதாக. இரண்டாவதாக கூடலூர் ரசி அழகன் மதுரை மாவட்டம் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் இரண்டாவதாக.
ஸ்லோ. டேய் இங்கிட்டு வாடா. ஏய் ஏய்
மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டு அப்படியே போட்டு.
தமிழன் உள்ளி மாட்டிக்கிட்டாப்லையா?
ஏய் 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 ஒதுங்கிடா.
சரி. கடுமையான போராட்டம்.
அர்ரா ஒதுங்கடா.
தமிழனா சந்திரனா செல்முருகனா? தமிழனுக்கு ஆள் நிறைய ஓடி வந்துகிட்டே இருக்கு. அதை நிப்பாட்டுமா.
ஏய் ஒதுங்கடா சுண்ணி, ஒதுங்கடா சுண்ணி.
சந்திரன் மூணாவது ஆள் நின்று ஓடியாத
சொல்லி பாக்குறேன் கேன.
ஜாயின்ல வர்றதுனால நீ ஓடியாதீன்னா அது என்ன? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு அமரனா சரவணனா இறங்கி மறியாம விரைச்சு ஓடு, மறியாம விரைச்சு ஓடு ஓடியா.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
நீ மாறி அடிக்கிறது அவங்க மறிச்சாங்களா? அது மாதிரி விரைச்சு மட்டும் ஓட்டு. ஆமா சரியா?
ஸ்லோ ஸ்லோ.
பச்சு பச்சு ஓட கிடையாது. கடுமையான போராட்டம். பேர் முதலாவதாக கூடலூர் ரஜி அழகா மதுரை மாவட்டம் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் முதலாவதாக.
ஏய் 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 தார் கம்ப கொண்டா ஏரியா ஏரியா அவனை தார் கம்ப கொண்டா.
இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி பாபு தேவர் சுருளிப்பட்டி இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவதாக கே கே பட்டியா, எட்டி பட்டியா, நீங்க ராசபுரமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாண்டிப்பட்டி கடுமையான போராட்டத்துக்கு பின் மூன்றாவதாக உப்பார்பட்டி கௌசிக் மகாதேவி இணைந்து மூன்றாவதாக. இரண்டாவதாக K Pudupatti K A Ambal Parani Selvi Babu Thevar இணைந்து இரண்டாவதாக. முதலாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட்டார் ரத்தியலகன், ரத்தியலகன் மதுரை மாவட்டம் கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன் இணைந்தது. முதவழி பின்னாடி வர டூலர் யாரு? மூணு டேலர் வர்றியா? அப்ப என்ன நீ வேற திரும்பி வேற பாத்துக்கிறியா? ஒன்னே தாயா ஒரு மணி பாட்டு இல்லையா? வா முன்னாடி மாட்டை மறிக்காம வா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக கூடலூர், கூடலூர், கூடலூர் மண்ணுக்கு பெருமை சேர்த்திட்ட ரசியலகன் செய்தி தொடர்பாளர் ரசியலகன் மதுரை மாவட்டம் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அமர்ராஜ். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K A Ambal, K A Ambal Parani Selvi, Parani Selvi Surulipatti Babu Thevar இணைந்து மூன்றாவது. இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். மூன்றாவதாக கடுமையான போட்டியின் மூன்றாவதாக தேவாரம் மூன்றாண்டிப்பட்டி சுமன் உப்பார்பட்டி கௌசிக் மகாதேவ் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக கே கே பட்டி ஆன்சன் எட்டிப்பட்டி செல்வம் இணைந்து நான்காவதாக. நான்கு வண்டிகள் தனியா. ஐந்தாவதாக சிங்கராசபுரம் எர்ரசை இணைந்து ஐந்தாவதாக. கடுமையான போராட்டம். ஏய் டூலர் உறவா, ஏ அந்த கருப்பு சட்டை ரெண்டாவது வண்டி பின்னாடி வர என்ன வேணும் உனக்கு? வர்றியா நீ? அப்ப ஓ வாரு மூணாவது நாலாவது வந்தா நீ ரெண்டாவது வண்டி பின்னாடி வந்துருக்காது. என்ன என்ன அமர நிப்பாட்டி விடியா ரெண்டா வயித்துல என்னடா வச்சிருக்க பிடிச்சுக்கிட்டே ஓடுற. கூடலூர், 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 கூடலூர் மண்ணுக்கு பெருமை சேர்த்திட ரசியலகன் செய்தி தொடர்பான ரசியலகன், ரசியலகன் மதுரை மாவட்டம் கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அமர்ராஜ். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் K Ambal, Pudupatti K Ambal Parani Selvi Surulipatti Babu Thevar இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். முதலாவதாக கூடலூர், கூடலூர், கூடலூர் மண்ணுக்கு பெருமை சேர்க்கின்ற ரசியலகன் செய்தி தொடர்பான ரசியலகன் மதுரை மாவட்டம் கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன் கடுமையான போராட்டத்துக்கு பயன். முதலாவதாக பாபு தேவர் சுருளிப்பட்டி புதுக்கோட்டை மாவட்டம் கே அம்பாள் பரணி செல்வி முதலாவதாக.
ஏய் மாட்டு அதிகார, மாட்டு அதிகார ஒதுக்கி அடிக்காத அவரு முடி.
மாட்டாவது
ஏய் மாடு வர்றப்பா, ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க.
ஒதுங்க ஒதுங்கப்பா, ஒதுங்கப்பா, ஒதுங்க ஒதுங்க. வண்டி போட்டு வரக்கு போட்டு வரக்கு போட்டு
நாலு நாலு. ஏய் ஏய் அவரா மாட்டு அவரா.
நாங்க இங்க வந்துட்டோம்.
போட்டு வண்டி வருதுப்பா.
ஏய் மாட்டு அவரு,
ஏய் ஓரமா வாங்க. ஏய்
மாட்டு அவரு.
எப்பா, ஏய் இந்த ஊட நிக்கிறாளுங்க, கொஞ்சம் ஓரமா போங்கப்பா, சொன்னா கேளுங்க, ஓரமா போங்க. வண்டி வந்துட்டு இருக்கு, ஓரமா போங்க.
பாத்து ஓரமாவே ஓரமாவே ஓரமாவே.
வண்டி இன்னும் நிறைய வண்டி வர வேண்டி இருக்கு.
எப்பா
வண்டி வந்துட்டு இருக்கு, தயவு செஞ்சு பின்னாடி பாத்துருங்க.
கேகேப்பட்டி முருகன் அப்படியே இருந்து. எப்பா மாடு கோலார அப்படியே. ஏய் ஏய் அடிக்காதீங்களா அடிக்காதீங்களா அடிக்காதீங்க. பாண்டியா அப்படியே கோலார அவுத்து விடு.